செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். குரு பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வருகிறது. அந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பொதுவாக ஒரு ராசியில் ஒரு வருடம் முழுவதுமாக குரு பகவான் இருப்பார். ஆனால் இந்த வருடம் என்ன நிகழ்கிறது என்றால், அதிசாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்று சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு சென்று அதன் பிறகு நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து மீண்டும் வக்கரகதியிலே டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு மீண்டும் குரு பகவான் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு வர இருக்கிறார். இந்த ஒரு வருடத்தில் குரு பகவான் இரண்டு ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதாவது மிதுனத்திலும் கடகத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொதுவாக எல்லா கிரகமும் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றதோ அந்த பலன்தான் கொடுக்கும். ஆனால் குரு பகவான் மாத்திரம் அதிசாரமாக அவர் வேறு ராசிக்கு சென்றாலும் முந்தின ராசி பலனையே கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அஸ்வனி, பரணி, கிருத்திகை உணாபாத்திலே பிறந்த மேஷராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான், அதாவது குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். இதுவரை உங்களுக்கு தைரியம் சிறிது குறைந்திருந்தாலும் இனிமேல் தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தை விருத்தி செய்யும். அதன்படி நல்ல தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். உங்கள் சகோதரர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஞானம், சிறந்த கல்வி ஆகியவை கிடைக்கும். திருமணமாகாத மேஷராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு உங்களுக்கு தற்சமயம் குருபலம் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய பெண்ணுக்கு அல்லது வரனுக்கு, அதாவது வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் போதுமானது, திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ஒருவேளை திருமணம் முடிவானால் உடனடியாக இரண்டு மாதத்திற்குள் திருமணத்தை முடித்து விடுவது நல்லது. காலதாமதம் செய்தால் யாராவது குறுக்கீடு செய்து திருமணத்தை தடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது உங்களுக்கு மேஷராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஓரளவு நன்றாக இருந்தாலும் உங்களுக்கு சனி ஏழரை சனியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆகவே திருமண முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவதும் நல்லது. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒருவேளை மேஷராசியிலே பிறந்தவர்கள் கருத்தரித்தால் அவர்கள் பிரயாணங்களை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. முக்கியமாக அதிகமாக ரிஸ்காக இருக்கக்கூடிய, சிரமமாக இருக்கக்கூடிய பிரயாணத்தை தவிர்த்து விடுவது நல்லது. இல்லாவிட்டால் குழந்தை கரு கலைப்பு ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் சிறிது தடை ஏற்பட்டு அதன் பிறகு நடக்கும். ஒருவேளை தடை ஏற்பட்டாலும் நீங்கள் சலித்து விட வேண்டாம். மறுமுறை மறுமுறையாக நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக அந்த காரியம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளுடன் பேசும்போது எச்சரிக்கையாக பேச வேண்டும். தேவையற்ற வாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உதவிகள் செய்வார்கள். ஆகவே சிரமப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இருக்கின்ற வேலையை அடுத்த வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலை விடாமல் இருப்பது நல்லது. இருக்கின்ற வேலை விட்டுவிட்டு வேறு வேலை தேடினால் கிடைப்பதற்கு சில கால தாமதம் ஆக வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். விவசாயிகள் அவர்கள் எந்த பயிரை பயிரிட்டாலும் மகசூல் ஓரளவு பெற முடியும். ஆனால் அவர்கள் நல்ல மகசூல் பெறுவதற்காக எதை பயிரிட்டால் நல்ல லாபம் கிடைக்கும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்தில் கேட்டு அதன்படி செயலாற்றுவது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துல இந்த அடுத்த குரு பெயர்ச்சி வரை ராகு பகவான் இருப்பதனாலும், மூன்றாம் இடத்திலிருந்து குரு பகவான் அந்த ராகுவை பார்ப்பதினாலும் உளுந்து பயிரிடுவது மிகவும் சிறப்பானது. இந்த மேஷராசியில பிறந்த விவசாயிகள் உளுந்து பயிரிட்டால் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மேஷராசியில பிறந்த அரசியல்வாதிகள் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்வது மிகவும் சிறப்பானது. அணி மாற்றங்களை தவிர்த்து விடுவது நல்லது. எந்த காரியத்தை செய்வதாலும் சிறிது யோசித்து நிதானித்து உங்களுடைய நண்பர்களிடம் உறவினர்களிடம் கலந்து ஆலோசித்து செய்தால் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். கலைஞர்கள் இந்த வருடம் நல்ல பாக்கியத்தை பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள், நல்ல பெயரையும் புகழையும் பெறுவார்கள். நல்ல அரசு பதவி அல்லது அரசனுடைய வெகுமானம் கிடைப்பதற்கான கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மேச ராசியில பிறந்த பெண்களுக்கு அவர்களுடைய கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. என்றால் உங்கள் கணவன்மாருடைய அந்த ராசிக்கு குருடைய பார்வை முழுவதுமாக கிடைக்கிறது. இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கெல்லாம் உங்கள் கணவன்மார்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த வருடம் வீடு மனை வாங்குவதற்காக நீங்கள் முயற்சிகள் செய்யலாம், அது நடக்கும். ஆரம்பத்தில் சிறிது சிரமம் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வீடு மனை வாங்கும் போது உங்கள் ராசி மேஷ ராசியாக இருப்பதனால் கிழக்கு பார்த்து கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து வாங்குவது நல்லது. முக்கியமாக கிழக்கு பார்த்து வீடு உங்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ஆகாத திசை என்றால் உங்களுக்கு மேற்கு திசையும் தெற்கு திசையும் ஆகாது. மற்ற கிழக்கு வடக்கு திசைகள் உங்களுக்கு ஆகும். ஒருவேளை வீட்டை, அதாவது குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டியிருந்தாலும் கிழக்கு பார்த்த வீட்டிலே நீங்கள் செல்வது மிகவும் சிறப்பானது. இந்த மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறது. ஏழாம் இடத்துல குருவுடைய பார்வை வருவதனால் உங்கள் மனைவிக்கு அல்லது கணவன்மாருக்கு இதுவரை ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டிருந்தால் இனிமேல் அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள். உங்க அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற மருத்துவம் கிடைத்து சந்தோஷத்தை அடைவார்கள். ஒன்பதாம் இடத்திற்கு இந்த குருடைய பார்வை இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். தந்தையின் ஆரோக்கியத்தின் குறைபாடுகளும் நீங்கி அவர்களும் நன்மைகளை அடைவார்கள். இந்த குருபான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். உங்கள் லாபஸ்தானத்தை குருடைய பார்வை இருப்பதனால் லாபம் பெறுவீர்கள். எந்த தொழில் செய்வர்களும் லாபத்தை பெறுவீர்கள். ஆனால் அந்த லாபம் சுபவிரயமாக நடக்கும். அதாவது எப்போது லாபம் ஏற்பட்டாலும் அது விரயமாகிவிடும் என்று இருக்கிறது. என்றால் லாபாதிபதி சனி விரயஸ்தானத்திலே இருக்கிறார், குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் கிடைக்கும், ஆனால் விரயமும் நடக்கும். ஆகவே அந்த விரயத்தை சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் புத்திசாலித்தனத்தில் தான் இருக்கிறது. ஆகவே புத்திசாலித்தனம் செயல்பட்டால் நிச்சயமாக லாபம் நல்ல விதமாக உங்களுக்கு பயன்படும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு அறுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த குரு பெயர்ச்சியானது குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கிறார். அதாவது அக்டோபர் பதினெட்டு முதல் டிசம்பர் ஐந்து வரை நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் வருகிறார். அந்த காலத்தில் தான் சுப விரயங்கள், சுப நிகழ்ச்சிகள் அமோகமாக நடக்கும். புது உறவினர்களுடைய வருகை உங்கள் வீட்டிலே அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சி நன்றாக இருப்பதற்காக அவசியம் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். அந்த நெய் தீபம் பகல் பன்னிரண்டு மணிக்குள் ஏற்ற வேண்டும். அடுத்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை நேரத்துல சனி பகவானுக்கு அல்லது ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாடு சனி பகவானுக்கு மாலை நேரத்தில் இருப்பது நல்லது. இந்த தீப வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம், அதாவது அடுத்த குரு பெயர்ச்சி வரை எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி.